டேய் எவன்டா அது இந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணது? சிங்கிச்சான் சிங்கிச்சான் பர்பிள் கலர் சிங்கிச்சான்னு. டேய் அப்ப இது மஜந்தா இல்லையா? டேய் இது என்ன கலர் இளவுன்னே தெரியல. வயலட்னு சொல்லவா இல்ல என்ன கலர்னு சொல்லவே எனக்கே தெரியல. இந்த கலரை எவங்கள செலக்ட் பண்ணா? இதை வேற எனக்கும் ஒண்ணு மாட்டி விட்டு கூப்பிட்டு வந்துட்டான். ஏய் மாப்பிள்ள, நீ தானே வாரேன் வாரேன் காலேஜுக்கு வாரேன், உங்க காலேஜ்ல உள்ள பிள்ளைகள் எல்லாம் பார்க்கணும் வாங்கணும்னு கேட்ட. அதனாலதான் உனக்கும் காஸ்டியூமை போட்டு கூப்பிட்டு வந்தேன். இல்லைன்னா மாட்டிக்கிட்டு வாடா, நானே ஐடி கார்டை ஃப்ரெண்டோட இதை மட்டும் உனக்கு சமாளிச்சு கூப்பிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் அடக்கி வாசி, எங்கேயும் தனியா எங்கேயும் போய் மாட்டிக்கிடாத. வேற எந்த எந்த காலேஜ் போய் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா மாட்டிக்கிடுவேன். நீ என் கூட இரு, நான் சமாளிச்சுக்கிறேன். வேற என்னடா இங்க வந்து நின்னுக்கிட்டா எப்படி உங்க காலேஜ் ஃபிகருங்களெல்லாம் நான் பாக்குறது? உள்ள போலாம் வா. ஃபங்க்ஷன் அங்க நடந்துகிட்டு இருக்கு, இவன் இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கான். டேய் டேய், என் ஃப்ரெண்ட்ஸ் வரணும்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணு. அவனுங்கெல்லாம் அப்பவே உள்ள போய் எங்கன்னா சொல்லு ஊத்திக்கிட்டு இருப்பானுங்க. இல்ல இல்ல வெளியில ஸ்வீட் கடையில நிக்கிறானுங்க ஓணம் செலிப்ரேஷன்ல. அதனால டீச்சர்ஸ்ங்களுக்குலாம் ஸ்வீட் சொல்லியிருந்தோம், அதனால வாங்குறதுக்கு போயிருக்கானுங்க. டீச்சர்ஸ் டே அப்புறம் ஓணம் செலிப்ரேஷன் எல்லாம் ஒண்ணா வந்துருச்சா, அதனால டீச்சர்ஸுக்கு பெருசா கிஃப்ட்லாம் எதுவும் வாங்க நாங்க தனியா பிளான் பண்ணல. அதனால ஸ்வீட் மட்டும் கொடுத்துடலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால வாங்க போயிருக்கானுங்க. ஓ அப்படியா, நல்லதுதான் நல்லதுதான். சரிடா, அவனுங்க வந்தா வரட்டும், நம்ம உள்ள போய் பார்க்கலாம். உள்ள பொம்பளை பிள்ளைகளுக்குலாம் கோலை போட்டி என்னமோ நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போனானுல்ல, அங்க போய் நம்மளும் பார்த்துக்கிட்டு நிக்கலாம் வா. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணா. இவன் ஒருத்தன். சரி, சோனி எங்க இருக்கான்னு அவளுக்கு கால் பண்ணி கூப்பிடுறேன். டேய் டேய் சும்மா இரு, அவ கோல போட்டியில இருக்கான்னு நினைக்கிறேன். அதனால அவளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத. சரிடா, இதையும் கொண்டு போய் விட்டுட்டாவது வாங்க, நானாவது போய் பார்த்துக்கிட்டு நிக்கிறேன். டேய் ஒரு ரெண்டு நிமிஷம் இருடா, போலாம் சேர்ந்து. உன் ஒருத்தன் அங்க பாருடா, அதெல்லாம் ஜூனியர் பசங்க தானே, அவனுங்களாம் எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கானுங்கன்னு பாரு. அவங்களே மாதிரி ஏன்டா ட்ரெஸ் செலக்ட் பண்ண மாட்டீங்க? ரெட் கலர் செமையா இருக்கு. ம் ஆமா ஆமா, ஆனா நாங்க போன வருஷமே மெரூன் கலர் போட்டுட்டோம். அதனாலதான் நாங்க இந்த வருஷம் இந்த கலர் செலக்ட் பண்ணோம். நல்லா செலக்ட் பண்ணி போங்க.
Wow beautiful. ஏய் அது நமக்கு சீனியர்டா. டேய் நான் கோலத்தை சொன்னேன்டா பியூட்டிஃபுல்னு. ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம் மாப்ள. டேய் நம்புனா நம்புங்க, நம்பலனா எந்த அலையும் போங்கடா. உண்மையிலுமே இவ்வளவு நேரம் பார்த்த கோலத்துல இந்த கோலம் சும்மா சூப்பரா இருந்துச்சுடா, பியூட்டிஃபுல்லா. அதான் பியூட்டிஃபுல்னு சொன்னேன். போங்கடா. மாப்ள மாப்ள உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? வா வா, சீனியர் அக்கா அடுத்து முறைக்க போறாங்க. டேய் நீங்களே ஏதாவது பேசி மாட்டி விட்டுறாதீங்கடா. வேற சீனியர் பசங்களை கூப்பிட்டு வந்து நம்மள வெளுத்துற போறாங்க. ஏல சதீஷ் கொஞ்சம் இங்க வாழ. அவனு அங்க என்ன பண்றானுவே? வேற என்ன பண்ணுவானுவே? ஒவ்வொருத்தர் கோலத்தையும் பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பானுவே. அதானே அவனுங்களுக்கு வேலை. ஏல சதீஷ் இங்கல இங்க இருக்கேன், இங்க பாரு. இல்ல உங்க தங்கச்சி கூப்பிட்டுட்டாடாக்கா, என்னன்னு கேளவா? தெரியுதுல, தெரிஞ்சுதான் கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கேன். நீங்களும் கண்டுக்காத மாதிரி இருங்களா? ஏம்ல என்னாச்சு? அங்க போனா ஏதாவது வேலை வாங்குவாளுவல, நம்ம அப்படியே கண்டுக்காத மாதிரி போயிருவோம். நமக்கு காலேஜுக்குள்ள எவ்வளவு வேலை இருக்கு இன்னும். இன்னும் நமக்கு கீழே எவ்வளவு ஜூனியர்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லாம் கோலம் போடுறத பார்த்து நம்ம சைட் அடிக்காண்டாமா? எது இல்ல மார்க் போடணும்ல, கோலம் எப்படி இருக்கு என்ன கோலத்தை பத்தி கமெண்ட் பண்ணணும்ல, அத சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. வாழ வாழ, அதுக்கு தானே வந்திருக்கோம். வா வா, நம்மளும் போவோம். இல்ல சதீஷுங்க வாழ கொஞ்சம். இல்ல இல்ல மாப்பிள சதீஷ் சோனி கூடுறால என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு வேற அவ சேலை கட்டிட்டு வந்திருக்கா, சூப்பரா இருக்கு தெரியுமா? எது? ஏல நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன், நல்லா இருக்குன்னு சொல்லப்படாத. வேற ஒண்ணும் இல்ல, வா வா வா, கோவப்படாத. அதானே பார்த்தேன். இல்ல கார்த்தி, இவனுக்கு தெரியாம சோனி கூட நிக்கும்போது ஒரு போட்டோ எடுத்துருன்னு. எதுக்குல அவன்கிட்ட அடிபட்டு சாவதுக்கா? பாத்தியா சோனி, நம்ம கூட்டம் வர்றதுக்கு எவ்வளவு யோசிக்கணும்னு. இப்ப வேற எவ்வளவு கூட்டி ஏதாவது வேலை சொல்லட்டும், விழுந்து அடிச்சுக்கிட்டே போய் செய்வான். ம், வரட்டும் வரட்டும், அவனை பாத்துக்கிடுவோம். என்ன சோனி, வாழைப்பூ வச்சு எல்லாம் வடை சுடுவாவே, நீ என்ன கோலம் போட்டுக்கிட்டு இருக்க? இல்ல சும்மா வெறுப்பேத்தாதல, போய் ஒழுங்கா எங்களுக்கு கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வாங்கலாம் எங்கேயாவது கிடந்தா. எத காலையில தானே ஒரு பை நிறைய பூ பறிச்சு கொண்டு வந்து தந்தேன், அப்பயுமே உனக்கு பத்தல? பத்தல சதீஷ், பாரு எல்லாரும் எவ்வளவு பெரிய பெரிய கோலமா போட்டிருக்காவன்னு. கடையில கூட பூவே கிடைக்கலையா, எல்லாரும் அத்தை பூ கோலம் போடுறதுக்குன்னு வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதனால பூவே இல்லல. காலேஜுக்குள்ள எங்கேயாவது கடந்தாலும் பறிச்சுட்டு வாங்களே, யாருக்கும் தெரியாம. இல்ல பக்கத்துல யார் வீட்லயாவது கடந்தாலும் போய் பறிச்சுட்டு வாங்களே. இங்க பாரு சோனி, வாய்ப்பே இல்ல. இலதெல்லாம் செடி கொடின்னு ஒண்ணு விடாம அவ்வளோ அத்துட்டானுவன். ஆடு மாடு மேய மாதிரி காலேஜ் பூரா அவ்வளோ மேய்ஞ்சிட்டானுவன். இதுக்கு மேல பூவே கிடையாது. செடி கொடி ஒண்ணுலயும் இலையும் கிடையாது, அவ்வளத்தையும் உருவிட்டானுவன். இதுக்கு மேல பூவெல்லாம் கேட்காத, இருக்க பூவை வச்சு எப்படின்னா ஒப்பத்தி கோலம் போடு. இல்ல சதீஷ் ப்ளீஸ்ல பாரு, நம்ம கோலம் மட்டும் நம்மள சின்னதா இருக்கு, மத்த எல்லாரும் என்ன பெருசு பெருசா போட்டிருக்காவன்னு பாரு. ஆமல சதீஷ் ப்ளீஸ்ல எங்கேயாவது யார்ட்டையாவது கேட்டு வாங்கிதால. ஏதோ சோடா பட்டி அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அவ்வளவு ஆடு மாடு மேய மாதிரி அவ்வளத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிட்டானுவன்னு. உனக்கு புரியலையா? இருக்கத வச்சு கோலம் போடுங்க, உங்களுக்கு பிரைஸே கிடைக்காது. உங்களை விட எல்லாம் சூப்பர் சூப்பரா போட்டுக்கிட்டு கிடக்காவ. சீப்பா உங்கள் வீட்டை போய் கேட்டோம் பாரு. ஏ எது மோடு, ஏ ஏ ஏது மோடு. இல்ல வாயை மூடிட்டு போங்களே, அதான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்னங்க ஏது மூடு மாய மூடுன்ட்டு பா. எல்லாம் வாங்கல, டென்ஷன் ஆயிட்டாலுவே. நாங்களே எப்படின்னா கோலம் போட்டு பிரைஸ் வாங்கிடுறோம், நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்களேன். நீங்களும் உங்களை மாதிரி ஆளுவெல்லாம் இருந்தா எப்படி பிரைஸ் வாங்க முடியும்? சோனி, உன் கோலத்துல இருக்க அக்காக்கு கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பெண்டாயி நிக்காங்க பாரு, கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி வச்சு போசு கொடு. ஒழுங்கு மரியாதை ஓட்டி போயிரு, ஏதாவது கையில கிடைக்கிறதுக்கு அடிச்சிட போறேன். சரி ரைட்டு விடு, மற்ற கோலத்தை விட இது பெட்டரா தான் இருக்கு. ஆறுதல் பிரைஸாவது ஏதாவது தருவாவ, ஃபீல் பண்ணாதானே. வரட்டுமா? சிப்ப இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் என்ன இங்க நின்று டைலாக் இப்ப? ஆமா போங்களே, போய் தொலைங்கள, இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும். உங்கள்கிட்ட கேட்டதுக்கு வேற எவன்கிட்டயாவது கேட்டிருந்தா கூட வாங்கி தந்துருவானுவேன். ஆமா பிச்சை எடுத்தாவது தருவானுவேன், இவனால தான் இருக்கானுவல. சிப்பங்க. Thank you thank you. எவன்கிட்டயாவது கேட்டு பிச்சை எடுத்துக்கோங்க, நாங்க வாரோம். எண்டமே ஜிமிக்கி கம்மல் எங்க பண் கொண்டுட்டு போய்.
எப்ப சோனி விடு, நம்ம இருக்க பூவை வச்சு சமாளிப்போம். ம் சரி பாபு மாதிரி.
விஷ்ணு கொண்டு நம்ம கிளாஸ்ல வைக்கிறேன்ட்டான்டா, அதனால சரின்னு கொடுத்து விட்டுட்டேன். சரி மாப்பிள, அப்ப அவனை போனை பண்ணி அங்க ஆடிட்டோரியத்துக்கு வர சொல்லிடுறியா? இல்ல சரண், ஆடிட்டோரியம்லாம் அப்புறம் போலாம்ல. எனக்கு முத சோனிலாம் எங்க இருக்கான்னு முத காட்டு. அவ போடுற கோலத்தை பார்க்கணும். இன்னமும் அத்தை பூ போடுறேன் போட்டுட்டு இருக்கேன் காலேஜ்ல ரொம்ப பிஸியா இருக்கேன்னா அவ போடிய கோலத்தை பார்க்கணும். பஸ் எங்க காலேஜ் கேர்ள்ஸை பார்த்து எதுவும் பயந்துராதீங்க. இன்னைக்கு பூரா மனசுல எங்க கேர்ள்ஸ் கேரளா கேர்ள்ஸ்னு மனசுல ஒரு உருவத்தை நினைச்சு வச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க. கொடூரமா தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பஸ். அது தெரிஞ்சது தானே. ரேஷன் கடை வேட்டியை சுத்திட்டுனாலும் வந்து இன்னைக்கு எல்லாம் ஓணம் செலிப்ரேஷன் வந்திருக்கோம், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வாங்க வாங்க போவோம். எல்லாரும் சஞ்சய், இருந்தாலும் எங்க கேர்ள்ஸ் எல்லாம் இவ்வளோலாம் கிண்டல் பண்ணக்கூடாது சொல்லிட்டாமா. எங்க காலேஜ் கேர்ள்ஸை இதை விட கிண்டல் பண்ண வேண்டாம், இது எவ்வளவோ தேவலாம். வாங்க போகும்போது இடத்த காலி பண்ணுவோம். இவன் இங்கேயே நிக்க வச்சு என்னை சாவடிக்கான். அதுக்காக வந்தேன் உங்க காலேஜுக்கு. வாங்க வாங்க. இன்னைக்கு இந்த சஞ்சய் என்ன பண்ண காத்திருக்கானோ தெரியல.
ஏய் டைம் முடிய போகுதாம்டி, அதனால மார்க் போட ஆள் வராங்களா, சீக்கிரமா ரெடி பண்ணுங்க. ஏ புமாரி, இதுக்கு மேல வேண்டாம்னு நினைக்கிறேன். சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, இப்படியே விட்டுறலாமா? ஆமா சோனி, அதுவும் சரிதான், இதுவே நல்லா தான் இருக்கு. ஆமா, நம்ம வேற அரைக்குறையா விட்டுட்டோம்னு வையி, அப்புறம் அது வேற அசிங்கமா இருக்கும். ம் சரி சோனி, அப்ப இருக்க பூவை மட்டும் எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் மட்டும் பண்ணி வச்சிரு, அவ்வளவுதான் போதும். ம் சரி. நம்ம கிளாஸ்லயே நமக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும் பாரு. பிரைஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம மத்தவங்க கோலத்தை விட பெட்டரா இருக்கணும். ஏய் சூப்பரா இருக்குடி நம்ம கோலம் தான். நமக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும், நீ வேணா பாரு. என்னடா இது அலங்கோலம்? அலங்கோலம் இல்லல சதீஷ், இதுதான் கோலமே. இந்த கோலத்துக்குலாம் மார்க் போட்டுட்டாங்க போல இருக்கு, அதனாலதான் அவ்வளவு இடத்த காலி பண்ணிருச்சுவே. இல்ல அப்ப சோனி பூ கேட்டால அங்க இருந்து பூவெல்லாம் அள்ளி கொண்டு போய் கொடுத்துருவோமால. இத பார்த்தா கோலம் மாதிரியே தெரியல. அதானே நம்ம ஊர்ல மாட்டு பொங்கலுக்கு ஒரு கோலம் போடுமே, அந்த மாதிரில இருக்கு கோலம். அதுவே தேவலாம், இது அதை விட மோசமா இருக்குல. இத பாரு, இந்த கோலம் என்னன்னு தெரியுதா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஏல இந்த கோலத்தை தான்ல இப்ப சோனிட்ட பாத்துட்டு வந்தோம், அதே கோலம் தான் இங்க அலங்கோலமா இருக்கு. அதாவது பரதநாட்டியம் ஆடுற ஒரு கேர்ள் மாதிரி இருந்தது, இது நம்ம ஊர் அடிபம்பு செட்டு மாதிரி இருக்கு. சதீஷ் கரெக்டா சொன்னல, நம்ம ஊர் அடிபம்பு மாதிரியே தான் இருக்கு. ஏன் சட்டிக்கு இந்த பூவெல்லாம் அள்ளிட்டு போய் சோனிட்ட கொடுத்தா கூட அழகா கோலம் போடுவா. சும்மா இல்ல, எல்லாம் மார்க் போட்டாச்சுல, விடுங்க. அடுத்து அங்க சோனிக்கும் போட போயிருப்பாவ. கார்த்தி கொஞ்சம் தூரம் உள்ள, அங்க உனக்கு பின்னாடி ஏதோ ஒரு கோலம் இருக்கு போலயே. அதுவா ஏதோ பில்லி சூனிய கோலம் நினைக்கம்ல, ஸ்டார் போட்டு வச்சிருக்காரு. நாலா பக்கமா வழக்கு பத்த வச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா வெட்டி பொளந்து வச்சேன்னா பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு ரெடி. ஆக மொத்தத்துல பூவெல்லாம் வேஸ்ட் ஆக்குனதுதான் இதுவோட மிச்சம். ஒரு கோலமும் உருப்படி கிடையாது. இதுல வேற எல்லாம் ஏது மூடு கோலம் மூடு பூவை மூடு கோலம் மூடு பூவை மூடுன்னு கிடக்குவேன். அவ்வளவு கோலத்தையும் தூக்கி போட்டு ஓட வேண்டியதா வளரும்.
சரி சரி, அங்க ஜிமிக்கி கம்மலுக்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, வாங்க போய் பாப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பிராக்டிஸ் என்ன காமெடியா இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். நம்ம ஆடவும் மாட்டோம், ஆடுறவனும் ஆட விட மாட்டோம். வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம் அதையும்.
ஏல என்னல இது கோலம்? அனுமாரா பெருமாளானே தெரிய மாட்டேங்குது இது. ஓ அனுமார் தானோ, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போற மாதிரி இருக்கோ? சேச்சா இல்ல இல்ல பெருமாள்னு நினைக்கேன். இல்ல இல்லல அங்க பாரு, மேல மயில் இறக்க மாதிரி இறக்கு மாதிரி ஒண்ணு வச்சிருக்கு பாரு. ஒருவேளை கிருஷ்ணரா இருக்குமோ? சரி எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா நல்லா அழகா பூல எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. இது இருந்து அத்தை குளம் தானே? இது அத்தை குளம் இல்ல, இத்த குளம் போ. இல்ல சாமியவே தத்ரூபமா வரைஞ்சிருக்கு. இதவே இப்படி கிண்டல் பண்ற? வந்து ராத்திரி சாமி உன் கண்ணை குத்த போது பாரு. இப்படி ஒரு கோலத்தை வரைஞ்சதுக்கு இந்த சாமி அந்த புள்ள வரைஞ்ச புள்ள கண்ணை தான் குத்தணும். இது அனுமாரானும் தெரியல, பெருமாளானும் தெரியல, கிருஷ்ணரானும் தெரியல, யாருன்னே தெரியாம இருக்கு. இது என்னத்த சொல்ல. சரி வா, இடத்த காலி பண்ணுவோம். இதுக்கு மேல அங்க நின்னா ஏதாவது கேஸ் ஆயிர போகுது. அடங்கு என்ன அனுமாரா என்னத்தையோ வரைஞ்சிட்டு இருக்காங்க, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அழகா இருந்தா அறிவு இருக்காதும்பாங்க, அது கரெக்டா இருக்கு, எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஏ மாப்பிள்ள அங்க பாரு, சந்தியா.
ஏய் சஞ்சய், நீங்க எப்படி எங்க காலேஜுக்குள்ள?
அதெல்லாம் ஐயா எங்கனாலும் வருவேன். ஆமா சோனி எங்க?
அவ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பா பாருங்க.
அப்படி அந்த வழியா தானே வந்தேன், அவ்வளவு கவனிக்கலீங்க.
அவ அங்கதானே இருந்திருப்பா. ஏய் சஞ்சய், யாரடி? அங்க பாரு, எங்க அண்ணன் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு. உங்க அண்ணாவா? உங்க அண்ணா எப்படி இங்க வந்தாங்க? அவங்க மெடிக்கல் ஸ்டூடண்ட்ஸ் தானே சொன்ன, இங்க எப்படி வந்தாங்க? எங்க சரணத்தை கூட்டு வந்திருப்பானா இருக்கும். இல்ல சஞ்சய், வாவ், உங்க பிரதர் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்கடி. ஏய் சும்மா இரு, நீ வேற. அதுல கேட்டும் கேட்காத மாதிரி எப்படி நிக்கான்னு பாரு.
ஆ இரு இரு சஞ்சனா, அந்த வாரேன்.
ஏய் சந்தியா, நீங்க பாத்துக்கடி, நான் கீழே போயிட்டு வந்துடுறேன். இருக்கலே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம். கீழே கொஞ்சம் வெயிட் பண்ணு. இப்ப மார்க் போடுறதுக்கு ஆள் வந்துருவாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ இதுதான் உங்க கோலமா? அங்க சஞ்சீவி சர்வீஸ்ல இது என்னது மலையை தூக்கிட்டு போற மாதிரி எல்லாம் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிக்காங்க நிறையா. நீங்க என்ன சும்மா பூவை மட்டும் சுத்தி சுத்தி வச்சிருக்கீங்களோ?
ஏதோ எங்களால முடிஞ்சது. எனக்கெல்லாம் ரொம்ப கோலம் போட வராது. சோனி சூப்பரா போடுவா, நான் கொஞ்சம் சுமாராக தான் போடுவேன். அதனால சும்மா இருக்க பூவை வச்சு நாங்கள் அப்படியே சுற்றி சுற்றி வச்சு விட்டுட்டோம். அதுவும் கூட கலை தான் போட்டா.
என்னன்னு கேட்டு வந்துடுறேன், இல்லாட்டினா அவ வேற ஆட ஆடுன்னு ஆடுவா. ஆ வா மச்சான், நானும் வரேன். பரவாயில்லையே சரண்யா, நீ உங்க காலேஜ் ஆயமாவ கூட எல்லாம் இவ்வளவு க்ளோஸா?
என்னல சொல்ற?
உனக்கு கோலம் போடுறதுக்கு உனக்கு இவ்வளவு தூரம் வந்து ஹெல்ப் பண்றாங்களே, அதை வச்சுதான் சொன்னேன்.
ஏய் பாரடி சரண்யா, உங்க அண்ணா வேணும்னே என்னைய கிண்டல் பண்றாரு. ஏய் சஞ்சய் சும்மா இருல, அவன் என் ஃப்ரெண்டு.
சரி சரி, நான் சும்மா உன்ட்ட விளையாடுனேன். அம்மா கோலம் போட்டியா?
ம் ஆமா, இதுதான் நாங்க போட்ட கோலம்.
ம் ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ம் சீக்கிரம் போடுங்க, அங்க மார்க் போடுறதுக்கு உங்க மேம் சார் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ம் அவ்வளோதான், போட்டாச்சு போட்டாச்சு.
சரி சரண்யா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறமா பேசுறோம். இப்போ போறோம், இல்ல மாட்டிக்கிடுவோம்.
ஆ சரி சரணத்தான்.
டேய் மாப்பிள்ள சீக்கிரம் வா, சோனி கோலம் எங்க போட்டிருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். காலேஜ் முழுக்க சுத்தியாச்சு, இன்னும் சோனியை பார்க்க முடியல. பார்க்கலாம் பார்க்கலாம், வா வா கூட்டிட்டு போறேன்.
இருந்தாலும் உங்க அண்ணனுக்கு ரொம்ப கொழுப்பு தாண்டி. சும்மா இருடி, அவன் சும்மா உன்னைய கிண்டல் பண்ணிருப்பான், வேற ஒன்றும் மனசுல எல்லாம் ஒன்றும் வச்சுக்க மாட்டான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா ஃபன்னுக்கு தானே பேசினாரு, நான் ஒன்றும் கோவப்படல. உங்க அண்ணன் நம்பர் அப்புறம் தாடி எனக்கு. செருப்பு ஒழுங்கா வேலையை பாருடி.
இப்ப பூமாரி ஓடி போய் எல்லார் குளத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். பே. எல்லார் குளத்தை விட நம்ம குளமும் நல்லா தான் இருக்கு. நம்ம அதுக்கு நல்ல மார்க் தான் போடுவாங்க. அதனால நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன்? எனக்கு தெரியாதா நம்ம கோலம் தான் கொஞ்சம் பெட்டரா இருக்கு.
அட யார் இந்த ஆன்ட்டி?
எவம்ல அது? ஏய் சஞ்சய், நீ எப்படி இங்க?
எப்படி வந்தேன் பாத்தியா? உங்க காலேஜுக்குள்ளே வந்துட்டேன் பாத்தியா?
ஏய் ஃப்ராடு, உன்னை யார் உள்ள விட்டா?
எல்லாம் என் மாப்பிள்ள இருக்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
இரு இரு, உன்னைய மாட்டி விடுறேன் இரு.
ஏய் சோனி, எதை மாட்டிக்கிட்டு விட்டுறாத. நானே இவனை தெரியாம எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? மாட்டிக்கிறதுக்குள்ள திரும்ப இவனை கூட்டிட்டு வந்து வெளியே விடணும்.
இருங்க, ரெண்டு பேரையும் மாட்டி விடுறேன் இருங்க.
ஏய் வாயாடி, அப்படி எதுவும் பண்ணி வச்சிடாதடி. ஆமா இதான் உன் கோலமா?
ஆமா, எப்படி நல்லா இருக்கா?
ம் ம் உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு.
ஓ, அவ்வளோ நல்லா இருக்கா?
ம் அவ்வளவு கேவலமா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி, இன்னைக்கு வாசியில எங்க சாப்பாடு போடாவ சாப்பிட்டு போலான்னு தானே வந்த?
ஆமா ஆமா, அவ்வளவு பிள்ளைகள் சுடிதார் போடும்போது சின்ன பிள்ளைகள் மாதிரி இருக்கீங்க. சாரி கட்டினா பெரிய பொம்பளை மாதிரி தெரியலையா?
அதே தான் நானும் கேட்கேன். வேட்டி சட்டை கட்டினா ஏன் பெரிய ஆம்பளை அங்கிள் மாதிரி தந்தியும் தொப்பையுமா இருக்கியே? பேண்ட் ஷர்ட் போடும்போது சின்ன பையன் மாதிரி தானே இருக்கியே?
பாத்தியா இந்த சாக்லேட் கிண்டல் பண்ற பாத்தியா?
ஆ, நீங்க மட்டும் எங்களை பெரிய பொம்பளை மாதிரி ஆன்ட்டி மாதிரி இருக்கேன்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணும். நாங்க சொன்ன மட்டும் கேட்க மாட்டீங்களோ? நாங்க சேலையில பெரிய பொம்பளை மாதிரி இருக்கணும், நீங்களும் வேட்டி சட்டையில பெரிய ஆம்பளை மாதிரி தான் இருக்கீங்க. அதுவும் பெரிய கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு பிள்ளை பெத்த மாதிரி இருக்கீங்க. போதுமா?
சரி ரைட் விடு, இந்த டாபிக் நான் வரல. சரி வா, என் கேன்டீனுக்கு போய் ஏதாவது சாப்பிடலாம்.
ஐயோ, இனிமே தான் எங்களுக்கு மார்க் போட வருவாங்க. மார்க் போட்ட அப்புறம் தான் நான் அவ்வளவேன். இல்லைன்னா யாராவது அழிச்சு விட்டு போயிருவாங்க கோலத்தை.
அதான் பூ மாதிரி உன் ஃப்ரெண்ட் இருக்கால, அவ இருக்கட்டும், நீ வா, நான் உனக்கு கேன்டீன்ல ஏதாவது சாப்பிட வாங்கி தரேன்.
ஒன்றும் தேவையில்ல, எனக்கு மட்டும் தருவிய, எங்க பூமாரியை விட்டுருவீங்களோ? அவளுக்கும் சேர்த்து வாங்கி தரதா இருந்தா தான் வருவேன்.
சரி சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன், வாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் வாரதா இருந்தா மார்க் போட்ட அப்புறம் தான்ப்பா வருவேன்.
சரி நாங்க ரெண்டு அப்ப கேன்டீன் போறோம், வந்து சேருங்க சீக்கிரம்.
ம் சரி சரி, மாட்டிக்காம மொதல் இருங்க, போங்க.
ம் சாரியில சூப்பர் சேச்சி.
பா, இப்பதான் ஆன்ட்டின்னா அதுக்குள்ள எப்படி பிளேட்டை மாத்திராம பாரு. போடா வெண்ண.
ஆனா உன்னை விட பூ மாதிரி இன்னைக்கு சூப்பரா இருக்கா உன் ஃப்ரெண்டு.
ஐயோ, என்ன பார்த்து அழகா இருக்கான்னு சொல்லிட்டு போறவங்க அண்ணே. ஒன் சைடா உன்னைய சைட் அடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஐயோ போச்சோனி, அப்ப நான் கேன்டீனுக்குலாம் வரல, நீ மட்டும் வேணா போயிட்டு வா, நான் வர மாட்டேன். ஏய் சும்மா சொன்னேன்டி, வா வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவன் நீ என்னைக்கு ஆனா உண்மையாவே நல்லா தான் இருக்க, அதனாலதான் அவன் சொல்லியிருப்பான், வேற ஒண்ணும் இல்ல. ஒழுங்கா வந்துரு கேன்டீனுக்கு, மார்க் போட்ட அப்புறம் போவோன்னா. நான் வரல. அடச்சி வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.